தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உடுத்தியிருந்த அங்கியை படகாக்கி பயணம் செய்த புனிதர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். புனித ரேமன் இவர் ஸ்பெயின் நாட்டை சார்ந்தவர். ஸ்பெயின் நாட்டில் தன்னுடைய இளம் வயதில் கிறிஸ்தவராக துறவற வாழ்க்கைக்கு ஒப்பு கொடுத்தார். குருவானவராக மாறினார். கிறிஸ்தவ திருச்சட்டங்களை நன்று கற்று தேர்ந்தார். ஏறத்தாழ இருபது ஆண்டு காலம் அவர் திருச்சபை பேராசிரியராக இருந்தார். இவர் ரோமுக்கு அழைக்கப்பட்டார். ரோமில் ஒரு கர்தினலின் ஆலோசகராக நியமிக்கப்பட்டார். பின்பு திருத்தந்தை அவர்களுடைய அழைப்பின் பேரில் திருச்சட்டங்களை தொகுத்து வழங்கினார். அதற்கு முன்பு திருச்சட்டங்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக திருச்சபையின் சட்டங்கள் சிதறி கிடந்தன. அந்த திருச்சபையின் சட்டங்களை எல்லாம் தொகுத்து ஒரே நூலாக தயாரித்தார். அது ஐந்து பிரிவுகளாக வெளிவந்தன. இவர் தயாரித்த திருச்சபை சட்டங்கள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரை நடைமுறையில் இருந்தன. பின்பு அவை ஒரு சில மாற்றங்களுடன் புதுப்பிக்கப்பட்டன. இவர் அங்கு பணியாற்றிய காலத்தில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட டொமினிக் சபை அவரை கவர்ந்தது. டொமினிக் சபையில் சேர்ந்தார். இளம் துறவிகளுக்கு அறிவுரைகள் வழங்கினார். தப்பறை கொள்கைகளை எதிர்த்து பிரசங்கம் செய்தார். இவருக்கு பேராயர் பதவி தேடி வந்தது. ஆனால் பேராயர் பதவியை நிராகரித்தார். குருக்களுக்கு கற்றுக் கொடுப்பதிலேயே வழிகாட்டுவதிலேயே ஆர்வமாக இருந்தார். பின்பு ஸ்பெயின் நாடு திரும்பினார். பார்சினோ பார்சிலோனாவிலிருந்து நூற்றி அறுபது கிலோமீட்டர் உள்ள ஒரு தீவில் ஒரு மன்னனுக்கு ஆலோசகராக இருந்தார். ஒரு அரசனுக்கு ஆலோசகராக இருந்தார். ஆனால் அந்த அரசன் சிற்றின்பங்களில் மூழ்கி கிடந்தான். மனைவிக்கு எதிராக பல பெண்களோடு அவன் நட்பு கொண்டிருந்தான். இதனை புனித ரேமன் கண்டித்தார். ஆனால் அவன் திருந்தவில்லை. பலமுறை திரு கண்டித்து பார்த்தார், திருந்தவில்லை. மனம் வெறுத்து போன புனித ரேமன் அந்த தீவிலிருந்து வெளியேற முடிவு செய்தார். அவரை வெளியேறக்கூடாது என்று மன்னன் கட்டளையிட்டான். மேலும் எந்த படகும் அவரை அழைத்து செல்லக்கூடாது என்று கட்டளையிட்டான். இவர் கரைக்கு வந்து படகு ஓட்டுபவர்களிடம் தான் செல்ல வேண்டும், பயணம் செல்ல வேண்டும் என்று கூறினார். ஆனால் எந்த படகு ஓட்டிகளும் இவருக்கு செவிசாய்க்கவில்லை. எந்த படகும் இல்லை. எவ்வாறு செல்வது என்று யோசித்தார். ஆனால் சற்றும் தாமதியாமல் தான் அங்கியின் மேலே அணிந்திருந்த அந்த மேலாடையை களைந்தார்.
ஒரு கம்பில் அந்த மேலாடையை கட்டினார். அது படகு போன்று உருமாறியது. பின்பு அதை அந்த ஆற்று நீரில் விட்டார். அந்த படகு போன்று ஏறிய அந்த உள்ளாடையில் அவர் ஏறி நின்று தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தார். அவர் உடுத்தியிருந்த ஆடையை படகாக்கி அதில் பயணம் செய்தார். இதுதான் மிகப்பெரிய அதிசயம். நூற்றி அறுபது கிலோமீட்டர் தூரம் அவர் அந்த உடுத்தியிருந்த ஆடையால் செய்யப்பட்ட படகில் பயணம் செய்தார். அப்பொழுது கரையில் இருந்த தன்னுடைய உதவியாளரை தன்னுடன் பயணம் செய்யுமாறு அழைத்தார். அவரும் வியந்து பார்த்தார். ஆனால் அச்சப்பட்டு பின்வாங்கிவிட்டார். தனி ஒருவரே அந்த துணியால் செய்யப்பட்ட படகில் அவர் பயணம் செய்து நூற்றி அறுபது கிலோமீட்டர் பயணம் செய்து கரையை வந்தடைந்தார். தான் உடுத்தியிருந்த மேலாடையை படகு போன்று ஒரு துணியில் கட்டி அதில் பயணம் செய்தார். எந்த சேதாரமும் இல்லாமல் மூழ்கி போகாமல் புனித ரேமன் கரை வந்து சேர்ந்தார். கரையில் அவரை கண்ட மக்கள் ஆச்சரியப்பட்டனர். அவர் பின்னால் சென்றனர். புனித ரேமன் நிகழ்த்திய மிகப்பெரிய அதிசயம் இதுதான். தன்னுடைய மேலாடையை படகு போல் செய்து அதில் பயணம் செய்தார். இது இன்றளவுக்கும் திருச்சபையால் போற்றப்படுகிறது. அவர் மரித்த பின்பு அவருடைய உடல் ஸ்பெயின் நாட்டில் பார்சிலோனாவில் உள்ள ஒரு தேவாலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. அங்குள்ள பொதுமக்கள் அவருடைய கல்லறைக்கு சென்று வழிபட்டு ஆசீர்வாதத்தை பெற்று வருகிறார்கள். ஆக மனிதர்களால் முடியாதது கடவுளால் முடியும். எதுவுமே இல்லை, முடிஞ்சு போச்சு அப்படின்னு கவலைப்படக்கூடாது. ஆண்டவர் இருக்கார், அவர் நம்மளை வழி நடத்துவார் என்ற விசுவாசம் நமக்குள்ளே வேண்டும். ரேமன் விசுவாசத்தோடு கடவுளை நம்பி தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தார். படகுக்கல்ல, தன்னுடைய மேலாடைய படகு போல ஒரு துணியில் கட்டி தைரியமாக இறங்கி விசுவாசம் என்ற ஒரு கப்பலில் வந்து பயணம் செய்து கரை வந்து சேர்ந்தார். நாமளும் விசுவாச கப்பலில் பயணம் செய்வோம். ஆண்டவருடைய அருளை பெற்றுக்கொள்வோம்.